இன்பத்தமிழ் பாடல். புரியுதா? இது எழுதினவர் யார்? பாரதிதாசன். தமிழின் சிறப்புகளை வந்து சிறப்பாக எப்படி நான் இருக்குது அப்படிங்கிறது ஒவ்வொன்றா நம்ம குழந்தை பிறந்த பிறகு குழந்தைய வந்து கொஞ்சுவோம் இல்லையா, அது மாதிரி தமிழை வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுறாரு, தமிழ் பாடலை நம்ம தாய்மொழி சிறப்புகளை அழகாக சொல்லியிருக்கார். புரியுதா? அதான் இப்போ பார்க்க போகிறோம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். தமிழுக்கும் மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர், நிரூபித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். இது பொருள் வந்து என்னென்னா, நிரூபித்த அப்படிங்கிறது உருவாக்கிய, அடிக்கோடு போட்டுக்க. சமூகம்னா மக்கள் குழு, சமூகம்னா மக்கள் குழு. விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. பாடலின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழுக்கு அமுது என்று பேர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்களுக்கு உயிருக்கு நேராக உள்ளது, இணையானது. தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது, நீர் போன்றது தமிழ். அடுத்து தமிழுக்கு மனம் என்று பெயர், அது எங்கள் வாழ்விற்கோ உருவாக்கப்பட்ட ஊராகும். அங்கே வசிக்கக்கூடிய ஊர் வந்து தமிழ். தமிழ் எங்கள் இளமையோடு இருப்பதற்கு காரணமான பால் போன்றது. இளமையாக இருக்கிற பால், புரியுதா? பால் மாதிரி தமிழ். நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு அது கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். அடுத்து தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். வைரத்தினால் செய்யப்பட்ட வாள் போன்றது. இயைபு பேர் நேர் பால் வேல் அடிகளில் வரும் சொற்கள் ஒரே ஓசையில் அமைந்து முடிந்துள்ளன. இவ்வாறு சொற்கள் ஒரே ஓசையில் இருந்தால் அதுக்கு பேர் என்ன? இயைபு தொடை. அடிக்கோடு போட்டுக்க, இயைபு தொடை. இவர் வந்து என்னது நூல் வெளியில் பாரதிதாசன் இயற்பெயர் வந்து என்னது? சுப்புரத்தினம்.
பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை என்னவா மாற்றிக்கிட்டாரு? பாரதிதாசன் மாற்றிட்டார். சுப்புரத்தினம் பெயரை என்னவா மாற்றிக்கிட்டாரு? பாரதிதாசன் மாற்றிக்கிட்டார்.
பாரதிதாசன்.
தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடும் பொருளாக பாடியுள்ளார். யாரு? பாரதிதாசன். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். புரட்சி கவினாலும் பாரதிதாசன் தான், பாவேந்தர் அப்படின்னாலும் பாரதிதாசன் தான். இப்பாடல் பாரதிதாசன் கவிதை என்ற நூலில் தமிழ் கவிதை என்ற நூலில் கிடைக்கிது. நீங்கள் புத்தகத்தை லைப்ரரியில் எடுத்து நம்ம பாரதிதாசன் கவிதைகள் இருக்குது புத்த லைப்ரரியில், அதை எடுத்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கவிதைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அது சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க உனக்கு, அவர் எழுதுனதில் சின்ன பகுதி தான் உனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழே உயிரே வணக்கம், தமிழே உயிரே வணக்கம், தமிழ் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால், அமிழ்தே நீ இல்லை என்றால், அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழன் உன் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதுதான் காசி ஆனந்தன். இதை வந்து வேற கவிஞர் எழுதியிருக்கார் தமிழை பற்றி, புரியுதா? இது மாதிரி நிறைய படிக்கிறப்போ உனக்கு தமிழில் ஆர்வம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. புரியுதா? புரியுதா இது நல்லா? இந்த பாடலை நீங்கள் வந்து அடுத்தது வந்து நம்மளுக்கு இந்த பாடல் சம்மந்தமாக பொருளுக்கு கொடுத்துருக்காங்க, விளக்கம் கொடுத்துருக்காங்க, யார் எழுதியிருக்கான்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இயல்பு தொடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். புரியுதா?